பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பது, இறைவார்த்தை பதினேழு. நான் உனக்கு நலம் அளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்கிறார் ஆண்டவர். ஏனெனில் தள்ளப்பட்டவள் என்று உன்னை அழைத்தார்கள், இந்த சீயோனை பற்றி கவலைப்படுவார் யாருமிலர் என்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான மா காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த அற்புதங்களுக்காக நன்றி. உபவாச நாட்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை அரவணைத்து ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை மடியில் வைத்து தாளாட்டுவதைப் போல் எங்களை தாளாட்டி சீராட்டி வளர்த்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எவ்வளவோ அற்புதங்களை எங்களுடைய குடும்பங்களில் செய்திருக்கின்றீர். வியத்தகு செயல்களை செய்து வியத்தகு முறையில் எங்களை வழிநடத்தியிருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, உமது புயம் எப்பொழுதும் எங்களை தேற்றிக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எப்பொழுதும் நான் உன்னோடு இருப்பேன், உன்னை மீட்பதற்காக உள்ளேன் என்று நீர் வாக்கு கொடுத்து இந்த மாதம் முழுவதும் எங்களை மீட்டு ரட்சித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீங்கள் என் மக்களாய் இருப்பீர்கள், நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்து எங்களுக்கு கடவுளாகவும் எங்களை ஆசீர்வதிக்க நல்ல ஒரு தகப்பனாகவும் தாயாகவும் இருந்து நீர் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த மாதத்திலே எவ்வளவோ இடறுதல்கள் இருந்தன, பாவ பழக்க வழக்கங்கள் இருந்தன, எவ்வளவோ அவமானங்கள் இருந்தன, எவ்வளவோ நோய்களினால் கஷ்டப்பட்டு இருந்திருந்தோம். ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களை குணப்படுத்தி உமது அற்புத வழியில் எங்களை வழிநடத்தி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளை ஒரு நாளும் நீர் கைவிடக்கூடியவர் இல்லை என்பதை நீர் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கு உறுதி செய்து கொண்டு இருக்கின்றீர். இந்த மாதம் முழுவதும் உமது வார்த்தைகளின் வழியாக எங்களோடு பேசி கொண்டு இருக்கின்றீர். அருட்சகோதர சகோதரிகள் குருக்கள் வழியாக பேசி இருக்கின்றீர். நற்செய்தி பணியாளர்கள் வழியாக பேசி நல்ல ஒரு மீட்பையும் மன்னிப்பையும் எங்களுக்கு பெற்று தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூறாதபடி இந்த மாதம் முழுவதும் உமது அரவணைப்புக்குள் எங்களை அழைத்து வந்து கோழி தன்னுடைய குஞ்சுகளை இறக்கையினுள் வைத்து பாதுகாப்பதை போல் நீர் பாதுகாக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
மீண்டும் ஒரு மாதத்தை காண செய்ய நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அநேக அற்புதங்களை உமது கரங்களில் இருந்து பெற்றுக்கொண்டும் நன்றி அற்றவர்களாய் இந்த உலகத்தில் அலைந்திருந்திருக்கின்றோம். சிறிய சிறிய பிரச்சனைகள் வரக்கூடிய வேளையிலே உம்மை தேடாதபடி ஆண்டவரே உம்மை புறக்கணித்து உம்மை பழித்துரைத்து அலைந்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. பாவத்திற்கு அடிமையாகி நீர் கொடுக்கக்கூடிய பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளாமலும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்த நாட்கள் உண்டு. வழி தப்பி சென்ற ஆடுகளைப் போல இந்த மாதத்தில் அலைந்து திரிந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நீர் மன்னிப்பதில் வல்லவர். உமது இரக்கம் மகத்தானது, உமது அருளும் கொடையும் அற்புதமானது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எனவேதான் உம்மை நே நாடி தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் இந்த நாளிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய மீட்பை பெற்று என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை நாங்கள் கண்டு எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி மீண்டுமாய் புது படைப்பாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களை தொட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்கள் எல்லாம் அற்று போகும்படியாக எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட நீரே எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீர். எங்களை உமது இறைவிடத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றீர். எங்களுடைய உள்ளத்தில் நீர் குடியிருக்க நற்கருணை நாதராய் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே கடந்து வருகின்றீர். நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய நீர் எங்களுக்கு ஆற்றலையும் பலத்தையும் கொடுக்கின்றீர். இந்த நாளிலும் அதே ஆற்றலை பெற்று நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே அருமையான உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்தீரே. நான் உனக்கு நலமளிப்பேன், உன்னுடைய காயங்கள் எல்லாவற்றையும் ஆற்றுவேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, இந்த மாதத்திலே எவ்வளவோ காயங்களோடு அலைந்து திரிந்திருக்கின்றோம் ஆண்டவரே. அநேக மக்கள் எங்களை பற்றி தவறாக பேசி எங்களை அவமானப்படுத்தி எங்களை கேவலப்படுத்தி நடத்திய வேளையிலும் கூட நாங்கள் உம்மை மட்டுமே நம்பியிருந்திருந்திருக்கின்றோம். அந்த நேரங்களில் எல்லாம் நீர் எங்களுக்கு நலன் அளித்திருக்கின்றீர். மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய நல்ல மனப்பாங்கை எங்களுக்கு தருவீராக. எங்களுடைய காயங்களை ஆற்றுவதை போல் நாங்கள் யார் யாரையெல்லாம் காயப்படுத்தி இருக்கின்றோமோ அவர்களுடைய காயங்களை நீர் ஆற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய வேளையிலே அநேக பிள்ளைகள் மன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அநேக மக்கள் தங்களுடைய உள்ளத்தில் காயங்களோடும் கசப்போடும் வைராக்கியத்தோடும் பெருமையோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. மற்றவர்களை பற்றி புரணி பேசியும் மற்றவர்களுக்கு கெடுதல் இணைத்தும் மற்றவர்களை ஏமாற்றியும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மற்றவர்களை கொள்ளையடித்தும் மற்றவர்களை சூறையாடியும் மற்றவர்களை எவ்வாறு விழுங்கலாம் என்கின்ற ஒரு கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களையும் பார்த்திருந்திருக்கின்றோம். ஆனால் அவர்கள் நடுவிலே எங்களை சிறுமை அடையாதபடி எங்களை ஒவ்வொரு நாளும் எமது திரு சமூகத்திலே எதிரிகளின் சமூகத்திற்கு முன்பாக எங்களை உயர்த்தி கொண்டு இருக்கின்றீரே. ஆண்டவரே, உம்மை மட்டுமே பற்றி கொண்டு இருக்கக்கூடிய எங்களை நீர் மட்டுமே தாங்கி பிடித்து கொண்டு இருக்கின்றீர். எனவேதான் எங்களுடைய காயங்களை ஆற்றிக் கொண்டு இருக்கின்றீர். இந்த உலகம் எங்களை தள்ளப்பட்டவன், தள்ளப்பட்டவள், இவன் எதற்கும் உதவ மாட்டான், இவள் எதற்கும் பயன்பட மாட்டாள் என்று சொல்லி அநேக மக்கள் எங்களை குறை சொல்லி இருக்கிறார்கள். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நாம் எங்களுடைய குறைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். உம்மை வருத்தும் வழியில் நடந்திருந்தால் எங்களை மன்னித்து, யார் யாரெல்லாம் எங்களை குறை சொன்னார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீர் ஆசீர்வாதத்தின் நடுவில் வாழக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நலமாக்கின்றீர், குணமாக்கின்றீர். இந்த நாளிலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் என் ஆண்டவரை தேடி போவேன், என் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன், இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என் ஆண்டவருடைய குரலை கேட்பேன் என்று சொல்லி உம்மை நம்பி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபமும் இந்த நாளிலே உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இந்த நேரத்திலே ஒவ்வொரு மக்களும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக் கொள்வார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார் இந்த மாதத்தில் என்று சொல்லி உமக்கு சாட்சியாயிருப்பார்களாக. எரேமியா பதினேழாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே என்னை நலமாக்கும், நானும் நலமடைவேன், என்னை விடுவியும், நானும் விடுதலை அடைவேன், ஏனெனில் நீரே என் புகழ்ச்சிக்குரியவர் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, மருத்துவ சிகிச்சை பலனின்றி ஆண்டவரே கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருக்கிறார்களோ, ஆண்டவரே அதன் மூலம் அந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் உண்டு தகப்பனே, ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு குணமாக்குவீராக. ஒவ்வொருவரையும் குணமாக்கி குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கு ஜெபிக்கிறார்களோ, தன்னுடைய குடும்பத்தில் இறந்து போன ஆத்தி ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறார்களோ, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறார்களோ, அவர்களுடைய குரலையும் கேட்டு இந்த ஆத்துமாக்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அதிகாலையிலே இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, அமலோற்ப அன்னையே, இந்த மாதம் முழுவதும் எங்களுக்காக பரிந்து பேசிய கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடம் ஓடோடி வந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் உமது மகனிடம் பரிந்து பேசி உமது பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். அன்னையே, அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.